தஞ்சை வெண்ணாற்றில் அடித்து செல்லப்பட்ட பதினேழு வயது இளைஞரின் உடல் Drone உதவியால் மீட்கப்பட்டுள்ளது. தஞ்சையை சேர்ந்தவர் முகமது சமீர். பதினேழு வயதான சமீர் பெற்றோருக்கு ஒரே பையனாவார். பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றவுடன் உயர்கல்வி பயில திருச்சி ஜோசப் கல்லூரியில் பொறியியல் படிப்புக்காக சேர்ந்து மூன்று நாட்களான நிலையில் நேற்று முன்தினம் தஞ்சை வெண்ணாற்றில் நண்பர்களுடன் குளிக்க சென்றுள்ளார். நேற்று முன்தினம் மாலை குளிக்க சென்றவர் கரை திரும்பவில்லை. இந்நிலையில் உடன் சென்ற நண்பர்கள் கூறியதை அடுத்து முகமது சமீரை தஞ்சை தீயணைப்பு வீரர்கள் தேடிய நிலையில் முகமது சமீர் கிடைக்கவில்லை. முகமது சமீர் குடும்பத்தார் கேட்டுக்கொண்டதை அடுத்து தஞ்சையில் Drone தயாரிப்பு நிறுவனமான யாழி ஏரோஸ்பேஸ் நிறுவனம் மீட்பு பணியில் இறங்கியது. இன்று ஐந்து மணி நேரத்திற்கும் மேல் தஞ்சை வெண்ணாற்றில் தேடிய நிலையில் முகமது சமீரின் உடலை சுழல் ஒன்றில் கண்டறிந்து Drone பைலட் தெரிவித்தவுடன் தீயணைப்பு வீரர்கள் முகமது சமீரின் உடலை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். நண்பர்களுடன் குளிக்கச் சென்று சுழலில் சிக்கி மரணமடைந்த இளைஞரின் உடல் Drone மூலமாக மீட்கப்பட்ட நிலையில் அப்பகுதியே சோகத்தில் மூழ்கியுள்ளது.